சற்று முன் இந்த காணொலியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது நேற்று புதிய தலைமுறையில் ஆரம்பிச்சு சன் நியூஸ்ல ஆரம்பிச்சு அனைத்து ஊடகங்களிலும் இந்த வீடியோ வந்து அதிக முறை போட்டு காண்பிக்கப்பட்டது. அதாவது கே பி ராமலிங்கம் வந்து ஒரு பாஜக தொண்டர் சால்வை, அதாவது அண்ணாமலை வரும்போது சால்வை போட காத்திருந்த ஒரு பாஜக தொண்டரை கீழே இழுத்து அந்த சால்வையை புடுங்கி எறியும் இந்த காணொலி நேற்று அனைத்து ஊடகங்களிலும் ஒளிபரப்பப்பட்டது. முக்கியமா சேலத்துல இதை பற்றி விசாரித்த போது பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சேலத்துல ஒரு பாஜக மீட்டிங்காக சென்றிருக்காரு. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மண்டபத்துல இந்த மீட்டிங் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. அந்த மண்டபத்துல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய கார் என்ட்ரி ஆனதுல இருந்து அவர் அந்த மேடை ஏறுறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துல இருந்து முக்கால் மணி நேரம் ஆச்சுன்னு சொல்லப்படுது. ஏன்னா வழி நெடுகே அவ்வளவு தொண்டர்கள் செல்ஃபி எடுப்பதற்காக இல்ல சால்வை அணிவிப்பதற்காக இது மாதிரி பல சம்பவத்திற்காக அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கூட்டத்திலேருந்து நீந்தி அந்த மேடைக்கு வரதுக்கே அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அண்ணாமலை அவர்கள் மேடை ஏறி ஸ்பீச் அவர் பேசினதுக்கு அப்புறம் இந்த போட்டோஸ் எடுத்துக்கலாம், சால்வை அணிவிச்சிருக்கலாம் அப்படின்னு முன்னாடியே பேசப்பட்டது. ஆனா அங்க உள்ள தொண்டர்களுடைய எண்ணிக்கை வந்து சமாளிக்க முடியாத அளவுக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்து அந்த சேலம் அந்த மண்டபத்தை சுற்றி ரவுண்ட் ரவுண்ட் பண்ணிட்டாங்க. அதனால அதை ஒண்ணுமே பண்ண முடியல. இருந்தாலும் சரி டைம் வேற சொன்ன டைமுக்கு வந்து மீட்டிங் ஆரம்பிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக சீக்கிரமா வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த மேடை ஏத்துனதுக்கு அப்புறம் மேடையில வந்து நிறைய பேர் வந்து சால்வை அணிவதற்கு நின்ற உடனே கே பி ராமலிங்கம் அவர்கள் வந்து அந்த கோவத்துல, அதாவது தொண்டர்கள் வந்து நம்ம அந்த ஸ்பீச் அண்ணாமலை அவர்களுடைய ஸ்பீச் முடிச்சதுக்கு அப்புறம் இந்த சால்வெல்லாம் அணிவிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து முன்னாடியே பண்ணதுனால டைம் ஆயிடுச்சு அப்படின்னு கே பி ராமலிங்கம் அவர்கள் அந்த பாஜக தொண்டருடைய சால்வையை புடுங்கி எறிஞ்சிருக்காரு. இது வந்து திட்டமிட்டு அந்த தொண்டரை வந்து அவமானப்படுத்த வேண்டும் அப்படின்லாம் கிடையாது. அதாவது இது ஏற்கனவே திட்டமிட்டபடி அண்ணாமலையாரோட ஸ்பீச் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த மாதிரி சால்வை அணிவிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது தான் இது. இது வந்து யதார்த்தமான நடந்த செயல், வந்து திட்டமிட்டு செய்யப்படவில்லை. இதுதான் சேலம் மாவட்டத்தில் சேலத்தில் விசாரிச்சு இவங்க சொன்ன தகவல். ஆனா எப்படா அண்ணனோட புகழை காலி பண்ணலாம் அப்படின்னு காத்திருந்த இந்த மீடியாக்களுக்கு ஒரு மிகப்பெரிய தீனி போடும் வகையில இந்த சம்பவம் அமைஞ்சிருக்கு. அதாவது எப்படி அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேற்று கெட் அவுட் மோடி அப்படிங்கிற ஹேஷ்டேக்கு ஒரு லட்சத்தை கூட தாண்டல. ஆனா அண்ணாமலை அவர்கள் போட்ட கெட் அவுட் ஸ்டாலின்ங்கிற ஹேஷ்டேக்கு பத்து லட்சத்தை கடந்து பதினெண்டு பதிமூணு லட்சத்தை தாண்டி போயிட்டு இருந்தது. மிகப்பெரிய இந்திய அளவில் மிகப்பெரிய ட்ரெண்டிங்கு. நம்ம தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தெரிக்க விட்டிருந்தாங்க நம்ம பாஜக சொந்தங்கள். அண்ணாமலை அவர்களுடைய அந்த செல்வாக்கு என்ன அப்படிங்கிறத நேற்று ஒட்டுமொத்த இந்தியாவுமே பார்த்திருக்கும். அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்கள் ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலினே அண்ணாமலை அவர்களுடைய பெயரை சொல்ல பயந்து அண்ணாமலை அவர்களை பத்தி நான் பேச விரும்பலங்கிற மாதிரி அந்த ஒரு பேட்டியில அண்ணாமலைன்னு சொல்றாங்க. இவரு அதுக்கு பதில் அடிக்காம அண்ணாமலைன்னு பேரை கட்டவனே தெரித்து ஓடுறாரு. அவர் அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்களை எதிர்த்து எந்த ஒரு பேட்டியுமே கொடுக்கல. அந்த அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு புகழ்மிக்க செல்வாக்கு மிக்க தலைவருடைய புகழை எப்படி இறக்க வேண்டும் அப்படின்னு காத்திருந்த இந்த மீடியா பருந்துகளுக்கு இந்த கே பி ராமலிங்கம் செய்த இந்த வீடியோ வந்து இணையத்துல வெளியாகி மிகப்பெரிய வைரலாகி அதை வந்து இந்த மீடியாக்கள் தொடர்ந்து நேற்றுக்கு மட்டுமே ஒரு இருபதுல இருந்து முப்பது முறை வந்து நம்ம தமிழ்நாட்டு மீடியாக்கள் புதிய தலைமுறை, தந்தி டிவி, அப்புறம் என்ன இந்த சன் நியூஸ் இது மாதிரி நியூஸ் சேனல்ஸ் எல்லாம் போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அப்படின்னா பாத்துங்க, annamalai அவர்களுடைய புகழை கெடுப்பதற்கு எவ்வளவு மீடியாக்கள் பருந்து போல காத்து கொண்டிருக்கு. எல்லாமே திமுக சொல்லி தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். ஆனா நம்மளுடைய பாஜக சொந்தங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் எங்களிடமிருந்து. ஏன்னா annamalai அவர்களை எப்படி கீழே இறக்கலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம வந்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இது மாதிரி சம்பவங்கள்லாம் ஈடுபடாமல் நம்ம வந்து நம்ம கட்சியை வளர்க்க வேண்டும். பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். ஏன்னா ஒட்டுமொத்த திராவிட அரசியலையும் எதிர்த்து நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கிறாரு. நம்ம பக்கபலமாக இருக்க வேண்டும். Thank you friends. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர்.